மகளின் நாற்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு வறிய மக்களுக்கு இன்றைய தினம் நிவாரணம் வழங்குவதாக அறிவித்திருந்தார். அந்த நிலையில் இன்று நாவலர் வீதியில் உள்ள அவரது அறக்கட்டளை அலுவலகத்தில் மக்கள் குவிந்திருந்தனர். இதனால் குறித்த வீதியும் முடக்கப்பட்டிருந்தது. ராணுவம் மற்றும் போலீசாரின் பாதுகாப்புடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வு குறித்து விளக்கம் அளித்துக் கொண்டிருந்த வாமதேவன், ஜனாதிபதி என்றாலும் என்னை தேடித்தான் வர வேண்டும், எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி என்னை சந்திக்க வருகிறார், நானாக எங்கும் போக மாட்டேன், என்னை அழைத்தால் தான் போவேன் என்று தனது கருத்தை பதிவு செய்து கொண்டிருந்தார். அவர் நினைத்த அவ்வளவு மக்கள் வரவில்லை, இதனால் கவலையாக உள்ளது என்றார். பின்னர் திடீரென தனது சட்டப்பையில் இருந்த லட்சக்கணக்கான காசை எடுத்து நிலத்தில் போட்டு தன் காலால் மிதித்தபடி நின்றார். இதை பார்த்த அனைவரும் சற்று நேரம் அதிர்ச்சி அடைந்தனர். குறித்த சம்பவம் அங்கிருந்த அனைவரையும் முகம் சுளிக்க வைத்தது. குறித்த காசை ஒருவர் எடுத்துக் கொடுத்த பின்னர் உதவி கேட்டு வந்தவர்களுக்கு கொடுப்பதற்காக கொண்டு சென்றார். உதவி பெற வந்திருந்த சிலர் இந்த சம்பவத்தை பார்த்த பின்னர் அதை பெறாமல் திரும்பிச் சென்றதையும் அவதானிக்க முடிந்தது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கர்மம் இந்த வீடியோவை அநேகமானாக்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்து சிலர் கொதிச்சிருப்பீங்க. அப்படி கொதித்த ஒரு நண்பர் தான் ஜெர்மனிலேருந்து இந்த வீடியோவை எனக்கு அனுப்பி வச்சார். அண்ணா இதை பார்க்கும் பொழுது எனக்கு கொதிக்குதுன்னு சொன்னார். உண்மைதான், எனக்கும் பார்க்கும் பொழுது கொதிக்குது. அதாவது கதவை திறந்தால் காசு பறக்கிறதுக்காக நான் பெரிய கோடீஸ்வரன் என்று இல்லை. அதாவது நீ வைக்க தெரியாமல் வாசலில் வச்சிருப்ப, காசு பறந்துருக்கு. அதே மாதிரி தான் காசா லேசான்னு சொல்வார். அதாவது காசு உழைக்கிறது சும்மா லேசுப்பட்ட விடயம் அல்ல. ஆனால் இந்த தியாகி ஐயா ஏன் இந்த கூத்துக்களை போடுற? அவருக்கு ஒன்றில் வயது போக போக மூளை மங்குதா, அப்படி இல்லாட்டி பகல்லையும் மது போதையில் இருக்கின்றார்கள், அதுதான் தெரியவில்லை. ஏண்டா காலுக்குள்ள காலுக்குள்ள வச்சு காசை பணத்தை மிதித்தது தான் இந்த வீடியோ நான் செய்ய வேண்டிய கட்டாயம். மற்றும்படி அவரின் மகளுக்கு அவற்றை நாற்பதாவது பர்த்டேக்கு கிள்ளி கொடுக்க விரும்புகிறார், கொடுக்கட்டும். ஆனால் இது ஒரு அநியாயமான செயல். முட்டாள் யாழ்ப்பாணத்து தமிழர்களே, ஒன்று ஒன்றை புரிஞ்சு கொள்ளும். இப்போ இருந்து விளங்கையில ஐயா உங்களை எங்கே வச்சிருக்காருன்னு, ஐயா உங்களை வச்சிருக்கிறது காலுக்கு கீழே. ஸோ அந்த காலுக்கு மிதித்த பணத்தை உங்களுக்கு திருப்பி தூக்கித்தார. ஸோ அப்போ நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும், ஐயா உங்களை வச்சிருக்கிறது உங்களை காலுக்கு கீழே, உங்களை அடிமையாக வச்சு ஓட்டு கேட்க பார்க்குறேன். அந்த நாட்டுக்காக இல்லை, தனக்காக. அதாவது ரணிலை ஆதரிக்க அவர் தயாராகி வருகிறார். ஸோ அதற்கு என்ன காரணம்? ரணில் உண்மையை சொல்லப்போனால் எங்களுக்கு என்ன செய்தவர், அவற்ற நரிக்கூத்துக்கள் என்ன, அவற்ற திட்டங்கள் என்ன, எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஸோ இவர் ரணிலுக்கு தான் இப்படி கையாட்டினா நீங்கள் ஓட்டு போடுவீங்கள் என்று உங்களை கேட்காமலே சொல்லக்கூடிய இந்த தியாகி ஐயா பற்றி கணிப்பை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவற்றை கணிப்பு என்னென்று, இந்த பணம் எப்படி வந்தது, அதாவது எங்கேருந்து வந்தது என்று நான் பல நாள் முழுக்க கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு ஒரு பதிலும் தராமல், ஆனால் திருப்பி இவர் செய்கிற திமிர் சேட்டைகளை பார்க்கும் பொழுது யாழ்ப்பாணத்து மக்கள் நினைக்க எனக்கு கவலையாக இருக்குது. அதாவது பணத்தை வாங்குறதுக்காக நீங்கள் போய் இவ்வளவு பேர் கீழே நிற்கிறீங்க, ஆனால் அதுக்கேற்ற உங்களுக்கு மரியாதை அங்கே கிடைக்கலன்றது இந்த வீடியோலேருந்து புரிஞ்சு கொள்ளும். இனி இனி காலங்களையாவது தயவு செய்து உருக்கா கூட அந்த பணத்துக்காக ஐயா கூப்பிடுறாருன்னு நீங்கள் போகாதீங்க. ஏன்னா இவர் செய்தது இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழர்கள், அதாவது ஒட்டுமொத்த யாழ்ப்பாணத்து தமிழர்களுக்கும் திருப்பி காட்டியிருக்கிறார் தன் பின்பக்கத்தை. அதைத்தான் நீங்கள் வடிவாக புரிஞ்சு கொள்ளணும். இது உண்மையா? அதாவது இவர் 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 நினைக்கிறார் நீங்கள் அடிமைகள் என்று தனக்கு கீழே, அதற்காகத்தான் காலு கீழே காசை மிதித்து அந்த காசை உங்களுக்கு தூக்கி தந்திருக்கிறேன். தயவுசெய்து நான் அதிக பிரதேச பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இவர் இவர் செய்தது உண்மையாக சொல்லப்போனால் கண்டிக்கத்தக்க விடயம், கண்டிக்கத்தக்க, நிச்சயமாக கண்டிக்கத்தக்க. இவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் யாழ்ப்பாண தமிழர்கள்ட்ட, யாழ்ப்பாண மக்கள்கிட்ட. இவர் கொடுத்தது வேறு விஷயம், ஆனால் அதுக்காக அவமானப்படுத்த நினைக்கக்கூடாது. அதாவது உங்கள்கிட்ட இருந்தால் கொடுத்தீங்க, அதுக்காக உங்களுக்கு கீழே அவங்க இருக்கணுமென்ற நீங்கள் நினைக்கிறது தான் தப்பு. ஸோ புரிஞ்சு கொள்ளுங்க யாழ்ப்பாணத்து தமிழர்களை. இனியாவது இந்த கர்மம் இந்த கியூவில் போய் நிற்காம உங்கள் உங்கள் வேலையை பாருங்க. ஏன்னா இவற்றை செயல், இவற்றை அரசியல் திட்டம், இவர் என்ன என்ன நச்சு உங்களுக்கு பணத்தை கிள்ளித்தாரான்றது எல்லாம் இப்போ தெளிவாக வெளிச்சத்துக்கு வந்துட்டு. நன்றி.